ஸோ Fish tank வாங்கினோடனே நம்ம மோஸ்ட்டாக பண்ணுற ஒரு காமனான மிஸ்டேக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, டேங்க் வாங்கி ஒரு ஃப்ளாட்டான சர்ஃபேஸில் வச்சு அதில் வந்துட்டு செட்டிங்ஸ்லாம் பண்ணிடுவாங்க. ஸோ கொஞ்ச நாள் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா அது கிராக் விட்டு உடையும், அதாவது பாட்டம். ஸோ இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு நான் இந்த வீடியோவில் ஒரு சொல்யூஷன் சொல்ல போகிறேன். சாரி, நாலு சொல்யூஷன் சொல்ல போகிறேன். ஸோ அது என்னென்னன்றதை பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தெர்மோகோல் பேஸ் வைக்கிறது. ஸோ டேங்க் வந்துட்டு இந்த மாதிரி தெர்மோகோல் பேஸில் வைக்கிறது ரொம்பவே சேஃப், நல்லா குஷனிங் தரும். இதில் ஒரே ஒரு ட்ராபேக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இது மாதிரி பிச்சாக வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஈஸியாக பிச்சிடலாம். உங்கள் வீட்டில் ஏதாவது குழந்தைங்க இருந்தால் இதை ஈஸியாக பிச்சு போட்டுருவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேஷ்னரி ஷாப்ஸில் அவைலபிளாக இருக்கும். ஸோ இது நீங்கள் ட்ரை பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்பாஞ்சஸ். ஸோ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கும். ஆனால் எங்கன்றது எனக்கு எக்ஸாக்டாக தெரியல, என்கிட்டயும் இது மாதிரி இல்லை. பட் ஒரு சாம்பிளுக்காக காட்டுறேன். ஸோ இந்த மாதிரி ஸ்பாஞ்சஸும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வைக்கலாம். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல பேஸாக இருக்கும், நல்லா குஷனிங் தரும். அதுக்கப்புறம் நான் வந்துட்டு ரொம்ப நாள் யூஸ் பண்ணிட்டு இருந்த ஒரு பேஸ் வந்துட்டு பார்த்திங்கன்னா,
ஏன் கோவமா கிரேப் சாப்பிட்டு இருக்கிறீங்க?
இங்கே பாருடா, போன வாரம் தான் இந்த கிரேப்ஸ் வாங்கினேன். இந்த வாரம் ஏதோ புதுசாக ஆஃபர் போட்டிருக்கன்ட்டு மெசேஜ் அனுப்பிச்சிருக்காருடா வாட்ஸ்அப்பில். பார்த்தியா? இந்த ஆஃபர் போடுறதுக்கு ஒரு வாரம் முன்னாடி நான் வாங்கிட்டேன். ஸோ அதனால் வந்துட்டு எனக்கு இந்த ஆஃபர் கிடைக்கல. பட் என்னோட நெய்பர் வந்துட்டு இந்த ஆஃபர் போட்டதுக்கப்புறம் வாங்கினார். ஸோ அவர்கிட்ட கேட்டு இதை அன்பாக்ஸ் பண்ணேன். ஸோ இந்த பாக்ஸில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கால் கிலோ பேக்கெட் தான். இதில் பிஸ்தா, முந்திரி, அதுக்கப்புறம் பாதாம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரை கிரேப்ஸு, அதுக்கப்புறம் வந்து டேட்ஸ் இருக்கும். அது இல்லாமல் வந்துட்டு ஃப்ரீயாக வந்துட்டு ஒரு போட் ஹெட்செட் கொடுக்குறாங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ட்ரிபிள் நைனுக்கு தராரு, ஃப்ரீ டெலிவரியும் கூட. இந்த ஆஃபரை நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சம்மர் டைமில் தேவையில்லாத ஆயிலி ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்றதுக்கு பதில் இந்த மாதிரி ஹெல்த்தியான ப்ராடக்ட் சாப்பிட்றது உங்கள் உடம்புக்கும் ரொம்ப நல்லது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரெண்ட்லியான ப்ரமோஷன் தான். இந்த ப்ராடக்ட்டோட குவாலிட்டி ரொம்பவே நல்லா இருந்தது. அதனால தான் இந்த வீடியோவில் அட்டாச் பண்ணேன். சப்போஸ் உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே வந்துட்டு கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். அவரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் நீங்கள் மீஞ்சூர் ஏரியாவில் இருந்தீங்கன்னா டேரெக்டாக போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கடை அட்ரஸும் கீழே கொடுத்துருக்கேன். அப்புறம் இந்த ஹெட்செட்டோட குவாலிட்டி வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்தது. நீங்களும் வந்துட்டு இது மாதிரி வந்துட்டு மிஸ் பண்ணிடாதீங்க. புதுசாக வந்துட்டு ஆஃபர் போட்டிருக்காங்க. இந்த கடையில் வந்துட்டு ஆன்லைன்லேயும் வந்துட்டு சேல் பண்ணுறாங்க. ட்ரிபிள் நைனுக்கு என்னென்ன இருக்குன்றதை நீங்கள் வீடியோவில் இப்போ பார்த்துருப்பீங்க. ஸோ ஃப்ரீ டெலிவரி ப்ளஸ் வந்துட்டு ஒரு போட் ஹெட்செட் தராங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இதுதான் அது. இது வந்து பார்த்திங்கன்னா ஷூவோட சோல் சொல்லுவாங்க இல்லையா, அது பண்ணுற ரப்பர் இது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா டேங்க்குக்கு ஒரு நல்ல குஷன் தரும். அதாவது கம்பேர்ட் டு அந்த ரெண்டை விட இது வந்து நல்ல குஷன் தரும். ரொம்ப ஃப்ளெக்சிபிளாகவும் இருக்கும். ஒரு சில ஷாப்ஸில் கிடைக்குது. இதுவுமே நான் வந்து கஸ்டமைஸ்டாக என் டேங்க்குக்காக வந்து கட் பண்ணி வாங்கினது. ஸோ இதுதான் வந்துட்டு நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ யூஸ் பண்ணுறதில்ல. எதனாலனா உங்களுக்கு தெரியும், இப்போ நான் கரண்ட்டாக யூஸ் பண்ணுற பாட்டம் பேஸ் இதுதான். ஸோ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக நல்லா ஸ்பாஞ்சியாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். உங்கள் டேங்க்குக்கு கீழே வந்து ப்ரெஷர் தராது. ஸோ உள்ளே வந்துட்டு நிறைய கிராவல்ஸு, அதுக்கப்புறம் அதுக்கு மேலே செட்டிங்ஸு, ஃபில்டர் அது இதுன்னு வைக்கும்போது உங்களுக்கு கிளாஸில் ப்ரெஷர் ஆகும். ஸோ அந்த ப்ரெஷர்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சாஃப்டான மெட்டீரியல்னால உங்களுக்கு ஈஸியாக அப்சர்வ் ஆகிடும். ஸோ அதனால் உங்கள் டேங்கோட பேஸ் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து உடையாது. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் டேங்க்கே வந்து ரொம்ப நாளைக்கு ரன் பண்ணலாம், எந்த ஒரு பயமும் இல்லாமல். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.